Hi, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜேபிஎம்லேருந்து வந்திருக்கக்கூடிய தேஸ் அப்படின்னு சொல்ல வண்டி தான் பார்க்க போகிறோம். இந்த வண்டியில் முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னால், இது ஒரு மினி ட்ரக் வகையை சேர்ந்தது. இந்த பிக்கப்பை பொறுத்தவரையில் எலக்ட்ரிக் பிக்கப்னே சொல்லலாம். முக்கியமாக வந்து பவர்ஃபுல் மோட்டார் கொடுத்துருக்காங்க. நல்ல மாடர்ன் டெக்னாலஜி எல்லாமே இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த வண்டி பக்காவான ஒரு வண்டியாகவே இருக்குது. ரீசெண்டாக தான் இது லான்ச் பண்ணியிருக்காங்க. என்ஜினை பொறுத்தவரையில் மோட்டார் தான் பயன்படுத்தியிருக்கு. 80 கிலோவாட் மோட்டார் பயன்படுத்தியிருக்காங்க. இந்த மோட்டாரை பொறுத்தவரை நல்ல பவர்ஃபுல்லாகவும் இருக்குது. அதே நேரம் நல்ல டார்க்கை ப்ரொடியூஸ் பண்ண மாதிரியும் கொடுத்துருக்காங்க. வண்டியில் டார்க்கை பொறுத்தவரையில் 265 mm நியூட்டன் மீட்டர் வரைக்கும் ப்ரொடியூஸ் பண்ண மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ எந்த மாதிரி கரடு முரடான ஏரியா ரோடையும் கிராஸ் பண்ண மாதிரி தான் வண்டியோட டிசைன் பக்காவாக டிசைன் பண்ணியிருக்காங்க. டெஸ்டிங்கே அந்த மாதிரி ரோட்டில் தான் பண்ணியிருக்காங்க. முக்கியமாக கிரவுண்ட் கிளியரன்ஸும் பக்காவாக இருக்குது. 155 மில்லி மீட்டரில் கொடுத்துருக்காங்க கிரவுண்ட் கிளியரன்ஸ். அதுக்கு அடுத்து பார்த்தோம்னா எந்த விதமான லோடிங்க்கு ஏற்ற மாதிரி தான் இருக்குது டிசைனு. அதோட வீல் பேஸ்ன்னு பார்த்துக்கிட்டோன்னா 2150 mm இருக்குது. இன்டீரியரில் பார்த்தோன்னா எல்லாம் டச் ஸ்க்ரீன் அமைப்பு எல்லாமே பக்காவாக கொடுத்துருக்காங்க. மாடர்ன் ஸ்டைலில் இருக்குது. டிரைவர் சீட் எல்லாமே நல்ல கம்ஃபர்ட்டாக கொடுத்துருக்காங்க. லெக் ரூமும் நல்லா இருக்குது. ஹெட்ரூம் நல்லா இருக்குது. டேர்னிங் ரேடியஸ்ன்னு பார்த்துட்டோன்னா வண்டியில் 4.75 மீட்டர்லேயே திரும்ப மாதிரி இருக்குது வண்டி. ஸோ சின்ன இதில் தான் இருக்குது, காம்பேக்டாக இருக்குது. வண்டியில் க்ரோஸ் வெயிட்டுன்னு பார்த்துக்கிட்டோன்னா 2330 கேஜியில் கொடுத்துருக்காங்க. இந்த வண்டியில் மோட்ஸ்ன்னு பார்த்தோன்னா நார்மல் ரன்னிங் மோட் இருக்குது, பூஸ்டர் மோட் இருக்குது, அப்புறம் ரிவர்ஸ் மோடு. இந்த மாதிரி மூணு இதுக்குமே ஸ்பெஷலாக பட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. முக்கியமாக வண்டி பூஸ்டர் மோடில் போகும்போது நல்ல பக்காவான பிக்கப்போட போகும். அதே நேரம் சார்ஜிங் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக இதாகும். ஸோ பவர் வந்து அதிகமாக ப்ரொடியூஸ் ஆகும் அதில். ஸோ அந்த மாதிரி செட்டப்பில் கொடுத்துருக்காங்க. வண்டி நல்லா பக்காவாக இருக்குது. கிளியர் விசிபிலிட்டி இருக்குது. வண்டி உள்ளாலேருந்து வெளியில் பார்க்கும்போது நல்ல கிளாரிட்டி இருக்குது. அதே நேரம் வந்து விண்ட்ஷீல்டு நல்ல பெருசாகவே இருக்கனால வண்டியில் நல்ல டிரைவருக்கு ஈஸியாக இருக்கும் ட்ரைவ் பண்ணதுக்கு. மெக்கானிக்கல் ஸ்டியரிங் தான் கொடுத்துருக்காங்க. ஏன்னா பவர் லாஸ் ஆகாமல் இருக்கிறதுக்காக அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ சின்ன வண்டியாக இருக்கனால மெக்கானிக்கல் ஸ்டியரிங் போதுமானது. ஏர் கண்டிஷனிங் வண்டியில் கொடுத்துருக்காங்க, அதுவுமே அட்வான்டேஜ் தான். ஸோ வண்டி ஈஸியாக நல்லா ட்ராவல் பண்ணதுக்கு ஈஸியாக இருக்கும். டிரைவர் கோ டிரைவருக்கு ரொம்ப சேஃப்டியாகவும் இருக்குது. அதே நேரத்தில் வண்டி டெலிமேட்டிக்ஸ் எல்லாம் இருக்கனால வண்டியில் விஷயங்கள், அதாவது சர்வீஸ் சென்டர் இருக்கட்டும், சார்ஜிங் ஏரியா, இது எல்லாமே நம்ம ஈஸியாக பார்த்துக்க மாதிரி அமைப்பில் இருக்கும். இதுக்கு எல்லாமே இப்போ ஆப்பு ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. முக்கியமாக டிரைவர் இன்ஃபர்மேஷன் சிஸ்டம் டிஸ்பிளே வந்துடுது. அதில் வந்து எவ்வளோ பேட்டரி இருக்குது, எவ்வளோ தூரம் போகும், எவ்வளோ இது டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம பார்த்துக்கலாம். அந்த மாதிரி அமைப்புமே கொடுத்துருக்காங்க. இப்போ உள்ள மாடர்ன் வண்டியில் அது ரொம்ப முக்கியமான ஒன்றா இருக்குது. அட்ஜஸ்டபிள் டிரைவர் சீட் இருக்குது. ஸோ முன்னுக்கும் பின்னுக்கும் தள்ளுற மாதிரி வண்டி டிரைவரோட ஹைட்டுக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ண மாதிரி அமைப்பில் கொடுத்துருக்காங்க. அதுவுமே ப்ளஸ் பாயிண்ட்டு தான். வண்டியில் மற்றபடி பார்த்துக்கிட்டோன்னா ரிவர்ஸ் பார்க்கிங் சென்சார் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொடுத்துருக்காங்க. ஒரு பக்காவான லோடு வண்டின்னே சொல்லலாம் இதை. இது ஒரு எலக்ட்ரிக் வண்டியாக இருந்தாலும் இன்றைக்குள்ள காலகட்டத்தில் இது வந்து ஒரு பொல்யூஷன் ஃப்ரீ வண்டியாக மட்டும் இல்லை, இது ஒரு எக்கனாமிக்கான வண்டியாக இருக்குது. வண்டி வாங்குறது மட்டும்தான் இன்வெஸ்ட்மெண்ட், அதுக்கடுத்த செலவுங்கிறது ரொம்ப கம்மி தான். ஃப்ரண்ட் டிஸ்க் பிரேக்கு தான் கொடுத்துருக்காங்க.
ரியரை பொறுத்தவரையில் ட்ரம் பிரேக்கு கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி இது எல்லாமே ஜேபிஎம்னு சொல்லக்கூடிய இது வந்து பெரிய பெரிய பஸ் எல்லாமே ப்ரொடியூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த வண்டி இந்தியாவில் வந்து ஒரு சரியான மார்க்கெட்டில் தான் இருக்குது, எலக்ட்ரிக் மார்க்கெட்டில். ஃப்ரண்ட்டை பொறுத்தவரையில் மெக்பர்சன் ஸ்ட்ரட்டு சஸ்பென்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ அது நமக்கு வழக்கமாக இருக்க மாடலில் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ நல்ல பவர்ஃபுல்லான ஸ்ட்ரட்டுன்னே சொல்லலாம். ரியரை பொறுத்தவரையில் லீஃப் ஸ்ப்ரிங்கில் கொடுத்துருக்காங்க. இந்த சஸ்பென்ஷனும் நல்லாயிருக்கும். கரடு முரடான லோடிங் ஏரியாக்களுக்கு நல்ல ஒரு இதாக இருக்கும். முக்கியமாக வந்து இந்த மாதிரி ஆஃப் ரோடு ஏரியாக்களுக்குமே அது சூட் ஆகுது. சேசிஸ் வித் கேபினோட தான் வண்டி வருது. முக்கியமாக வந்து இது ஒரு வகையான டே கேபின் வண்டி தான். ஸோ சேசிஸ் வித் கேபினோட வர வண்டி தான் இது. முக்கியமாக டெக் பாடி டைப்பு கொடுத்துருக்காங்க. அது வண்டிக்கு ஸ்டைலிஷான ஒரு லுக்காக கொடுக்குது. மற்ற வண்டியில் லோடுங்கும் நமக்கு எந்த மாதிரி லோடுனாலும் ஏற்றிக்கலாம். ஸோ குறிப்பிட்ட லோடுன்னு கிடையாது. டே கேபின் அமைப்பு இருக்குது. டே கேபினை பொறுத்தவரை ரெண்டு பேர் உட்கார மாதிரி ஈஸியாக இருக்குது. நல்ல ஃப்ரீயான ஏரியா தான். Leg space, head space, head room எல்லாமே பக்காவாக இருக்குது. நம்பர் ஆஃப் டயர்னு பார்த்துட்டோன்னா 4 டயர் வண்டி தான் இது. ஸோ டாடா ஏஸ் மாதிரிப்பட்ட மாடலில் தான் இந்த வண்டியை இருக்குது. சுருக்கம் சொன்னால் டயர் சைஸுமே 155 R13 LT 90 அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ விசிபிலிட்டி பக்கம் ரெண்டு வைப்பர் இருக்குது வண்டியில். சைடு ரியர் வியூ மிரர் இது எல்லாமே கொடுத்துருக்காங்க. டிரான்ஸ்மிஷனை பொறுத்தவரை ஆட்டோமேட்டிக்கில் இருக்குது. மோட்ஸ் மட்டும் மாற்ற மாதிரி இருக்கும். பவர் மோடுக்கும் மாற்றிக்கலாம். நார்மல் மோடில் போனால் கன்சம்ஷன் குறையும். ஸோ நல்லா மைலேஜ் தர மாதிரி அமைப்பில் இருக்கும். ரேஞ்ச் எல்லாமே கொடுக்கும். கிரேடபிலிட்டின்னு சொன்னோன்னா மலையேறும் தன்மை 23% கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி எலக்ட்ரிக் வெஹிக்கிள்லாம் கிரேடபிலிட்டி நல்லா இருக்குது. இந்த வண்டியை சொல்லலாம். ரேஞ்சு வந்து 200 கிலோமீட்டர் ப்ளஸ் சொல்லாங்க ஒரு சார்ஜில். சார்ஜிங் டைம்னு பார்த்துக்கிட்டோம்னா 4 மணி நேரத்திலே சார்ஜ் ஆக மாதிரி சொல்லாங்க. ஸோ இதுவுமே ஃபாஸ்ட்டு சார்ஜிங் டெக்னாலஜியில் தான் எல்லாமே தயாரிச்சிருக்காங்க. பேட்ரி 5 இயர் வாரண்டி கொடுக்காங்க. 5 வருஷம் வாரண்டிங்கிறப்ப நல்ல ஒரு இது தான். அது மட்டும் இல்லை, வண்டிக்கு மொத்த வாரண்டின்னு சொல்லும்போது 2 லட்சம் கிலோமீட்டர் இல்லைன்னா 6 வருஷ வாரண்டி கொடுக்காங்க. இந்த மாதிரி எலக்ட்ரிக் வண்டியில் இவ்வளோ அதிக இயர் வாரண்டி கொடுக்கக்கூடிய வண்டி இந்த இது வண்டி தான் சொல்ல முடியும். ஈஷரும் கொஞ்சம் கொடுக்குறாங்க 5 வருஷம் வாரண்டி. ப்ரைஸ் வந்து 10.5 லட்சத்தில் ஸ்டார்ட் ஆகுது. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷனை டச் பண்ணுங்கள். அப்போ தான் புது வீடியோ உங்களை ரீச் ஆகும்.